சுபஹானல்லாஹ், தொழுகைக்கு எந்த அளவு இஸ்லாம் இடம் கொடுத்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான வாலிபர்களே, சகோதரர்களே, சகோதரர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை விளங்கினவர்களே, அல்லாஹ்வை நம்பினவர்களே. நிறைய இடத்தில் அல்லாஹ் யாரை பார்த்து விழிக்கிறான் என்றால் யா அய்யுஹல்லதீன ஆமனூ. ஏனென்றால் அல்லாஹ்வை ரொம்ப விளங்கினவங்க ஈமான்தாரிகள், அல்லாஹ்வுடைய தீனை ரொம்ப படிச்சவங்க ஈமான்தாரிகள். ஈமான்தாரிகளை பார்த்து அல்லாஹ் நிறைய வாக்குறுதிகளை கொடுக்கிறான். வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், உங்களிலே ஈமான்தாரிகளை பார்த்து அல்லாஹ் நிறைய வாய்தாக்களை கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்றான், கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அந்த பயங்கரமான நரக நெருப்பிலே இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். முதலாவது உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முதலாவது உங்களை பற்றிய கவலை உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது உங்களோட குடும்பம், உங்களோட ஃபேமிலின்னு அல்லாஹ் சொல்றான். கூ அன்ஃபுஸக்கும், முதலாவது உங்களை பாதுகாருங்க. சுபஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நரக நெருப்பு எப்படி என்றால் இந்த இலங்கையில் இருக்கிற எங்கட நாட்டு நெருப்பை போல அல்ல, இந்த உலகத்துடைய நெருப்பை போல அல்ல. இந்த உலகத்துடைய நெருப்பு பெட்ரோல் ஊத்தினா தான் பத்தும், நல்ல காஞ்ச விறக போட்டா தான் பத்தும். ஆனா நரக நெருப்புக்கு அல்லாஹ் யாரை பயன்படுத்துகிறான் என்றால் வகூதுஹா அன்னாசு வல் ஹிஜாரா. அல்லாஹ் சொல்றான், மனிதர்களும் கற்களும் தான் அந்த நரகத்துடைய எரிபொருள்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த நரகத்தை பத்த வைக்கிறது மனிதர்களை போட்டுத்தான், அந்த நரகத்தை பத்த வைக்கிறது எங்களை போட்டுத்தான், இந்த கற்களை போட்டுத்தான். அலைஹா மலாயிகா, அந்த நரகத்தின் மீது மலாய்க்கத்துமார்கள் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். எப்படியான மலக்கு தெரியுமா? அந்த மலக்குமாருடைய தன்மையை பற்றியும் அல்லாஹ் சொல்றான். கிலாலுன் ஷிதாத், அவர்கள் மிகவும் பலசாலியான மலக்குகள், கடுமையான தன்மையுடையவர்கள், இரக்கமற்றவர்கள், மிகவும் ஸ்ட்ராங்கானவங்களைத்தான் அந்த நரகத்துக்கு அல்லாஹ் பொறுப்பாக வச்சிருக்கிறான். எங்களுக்கு அதை கொடுத்து இதை கொடுத்து காட்டி கீட்டி அங்களை எங்களை ஜம்ப் பண்ண இயலாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்றான், அந்த மலாய்க்கத்துமார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் மாறு செய்யவே மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதை செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவதை செய்வார்கள். பயங்கரமான நரகத்தை விட்டும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிற ஒரு எச்சரிக்கை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கு எங்களை நரகத்துல போட்டு தண்டிக்கணும், எங்களை பத்த வைக்கணும், எங்களை போட்டு பொசுக்கணும் என்கிற ஆசை அல்லாஹ்வுக்கு கிடையாது.
எங்களோட ரப்பு மிச்சம் இரக்கமானவன். நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். அதனால தானே நிறைய சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் தந்திருக்கிறான். ரமலானை தந்திருக்கிறான், ரமலான் ரஹ்மத்தை தந்தான், அதே போன்று மக்ஃபிரத்தை தந்தான், அதே போன்று லைலத்துல் கத்ரை அல்லாஹ் தந்தான், அரஃபாவுடைய நோன்பை தந்தான், ஆஷூரா தாசுவாவுடைய நோன்புகளை தந்திருக்கிறான். சின்ன சின்ன இபாதத்துகளை தந்து, ஏ அடியானே, இந்த இபாதத்துகளை செஞ்சாவது பாவங்களை விட்டும் மன்னிக்கப்பட்டவனாக என்னிடத்துல வந்து சேரு, ஏண்ட கோபத்துக்கு ஆளாகிற மாதிரி வந்துடாதேன்னு அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான், தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். என்னிடத்துல வார நேரம் ஒரு முஸ்லிமாக வந்து சேரும் மனிதா, பாவியாக வந்துடாதே, என்ன கோபத்துக்கு சொந்தக்காரனாக வந்துடாதே அல்லாஹ் எச்சரிக்கிறான். கண்ணியமானவர்களே, வஇதா சஅலக இபாதி, ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்கள் அன்னி என்ன பத்தி கேட்டா சொல்லுங்கோ, فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. என்னிடத்துல கேட்டால் நான் பதிலளிப்பேன், நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எங்கட என்ன பிரச்சனையா அல்லாஹ்ட்ட கேட்போமே நாங்க. எங்களுக்கு வீட்டுல பிரச்சனையா அல்லாஹ்விடத்துல கையேந்துவோம், நாட்டுல பிரச்சனையா அல்லாஹ்விடத்துல கையேந்துவோம், எங்கட பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ்விடத்துல கேட்போம். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக் வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹ் சொல்றான், இஸ்திக்ஃபார் செய்யுங்கோ, அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். எங்களை நரகத்துல போடணும் என்கிற ஆசை அல்லாஹ்வுக்கு இல்லை. எங்களை நரகத்துல போட்டு தண்டிக்கோணும் என்கிற எதிர்பார்ப்பு எங்களை ரப்புக்கு கிடையாது. கண்ணியமானவர்கள், அல்லாஹ் எங்களை அழைக்கிறதெல்லாம் வல்லாஹு யதுஊ இலா தாரிஸ் ஸலாம், சுவர்க்க வீட்டின் பக்கம், அந்த சாந்தியான வீட்டின் பக்கம் தான் அல்லாஹ் எங்களை அழைக்கிறான். சுவர்க்கத்துக்கு வா மனிதா, சுவர்க்கத்துக்கு வந்துடு, நரகத்துக்கு மட்டும் வந்துடாதேன்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். கண்ணியமானவர்களே, அப்ப நரகத்துக்கு நாங்க போகாம இருக்கணும்டா, எங்கட குடும்பம் போகாம இருக்கணும்டா என்ன செய்யணும்? அந்த நரகத்துக்கு நாங்களும் போகப்படாது, எங்கட குழந்தைகளும் போகப்படாது என்றா என்ன செய்யணும்? தீனை கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய தீனை கொடுக்கணுமா இல்லையா? அப்ப தீன் என்றா என்ன? தீன்ல எதை கொடுக்கணும்? தீன்ல எதை கொடுக்கணும்? எது இருந்தா எல்லாம் இருக்கும், எது இல்லைன்றால் ஒன்றும் இல்லை. அதான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அமூதுத்தீன், இந்த மார்க்கத்துடைய தூண் தொழுகைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா தீன லிமன் லா ஸலாத்த லஹ், எவனிடத்திலே தொழுகை இல்லையோ அவனுக்கு தீனே கிடையாது. எவனிடத்திலே தொழுகை இல்லையோ அவனுக்கு தீனே கிடையாது. இன்னமா மௌதிஉ ஸலாத்தி மினத் தீன் கமௌதிஇர் ரஅசி மினல் ஜஸத். உடம்பிலே தலைக்கு எப்படி முக்கியத்துவம் இருக்கிறதோ இதே போன்று தீனிலே தொழுகைக்கு முக்கியத்துவம்.
தொழுகை இல்லாதவனுக்கு தீனிலே பங்கு கிடையாதுன்னு சொன்னால், முதலாவது அந்த நரக நெருப்புல இருந்து எங்களோட குடும்பத்தை எங்களை பாதுகாக்கணும்டா முதலாவது கொடுக்க வேண்டியது, முதலாவது பழக்க வேண்டியது, முதலாவது அடிக்க வேண்டியது சகோதரர்களே இந்த தொழுகையைத்தான். முதலாவது கொடுக்க வேண்டியது மண் அல்ல, பணம் அல்ல, பொன் அல்ல. எதை கொடுத்தாலும் இதை கொடுக்கலண்டா நாங்க ஃபெயில் சகோதரர்களே, நாங்க தோத்து போய்த்திருவோம். ஒன்றுமே கொடுக்கல, என் குழந்தைக்கு தொழுகையை கொடுத்தேன், என் மனைவிக்கு தொழுகையை கொடுத்தேன் என்றால் மண்ணையும் அல்லாஹ் கொடுப்பான், பொன்னையும் கொடுப்பான். அல்லாஹ் எல்லாத்தையும் அல்லாஹ் தொழுகையின் மூலமாக அல்லாஹ் கொடுப்பான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா. பாருங்க, மேலே அல்லாஹ் அஹ்ல் என்று பாவிக்கிறான், இங்கே அல்லாஹ் அஹ்ல் என்ற வார்த்தையை கொண்டு வரான். உங்களோட குடும்பத்துக்கு தொழ சொல்லுங்க, உங்களோட பொஞ்சாதிமாருக்கு தொழாம இருந்தது போதும். உங்களோட வாப்பா பார்த்து சொல்லுங்க, மாமாவை பார்த்து சொல்லுங்க, மச்சனை பார்த்து சொல்லுங்க, ஏன் வாப்பா தொழாம இருக்கிறீங்க, ஏனப்பா தொழாம இருக்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் தொழுதுட்டு வந்தா நல்லமே. எவ்வளவு நேரத்தை நாம வேற வேற விஷயங்களுக்கு ஒதுக்குறோம். 12:10க்கு வாங்கண்டா, 12:20க்கு தொழுது முடிஞ்சு போய் தொழுதுட்டு வாங்களேன், போய் முதுக குனியுங்களேன், போய் முதுக கொண்டு போய் சுஜூது செய்யுங்களேன். பாக்கியம் இல்லாதவர்கள். கண்ணியமானவர்கள், ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு அல்லாஹ் சொல்றான், உங்களோட குடும்பத்துக்கு சொல்லுங்க, வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. பாருங்க, முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று அல்லாஹ் சொல்றான், மனிதா தொலைத்தானே அப்பா சொல்றேன், உனக்கிட்ட ரிஸ்க நான் கேட்கல, உனக்கிட்ட பணத்தை கேட்கல, உனக்கிட்ட ஒன்றும் கேட்கல மனிதா, உன்னிடத்துல கேட்கறது கொஞ்சம் தொழுதுட்டு வா, பணத்தை கேட்கல, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் என்ன ஞாபகப்படுத்தின்னு அல்லாஹ் சொல்றான். லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. குர்ஆன் எடுத்து பாருங்க, தொழுகை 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 என்று எத்தனை இடங்கள் அல்லாஹ் பேசுறான். நஹ்னு நர்சுகுக், உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறது, வாழ்வாதாரத்தை தாரது. நல்ல மனைவியா வாலிபனே தொழுதுட்டு கேளு, நல்ல தொழில் வேணுமா சுஜூதுல கேளு, நோய் இல்லாத வாழ்க்கையா தொழுதுட்டு கேளு, குறைவற்ற செல்வமா தொழுதுட்டு கேளு, நல்ல சுகாதாரமா தொழுதுட்டு கேளு, ஃபேமிலியில ஒத்துமை வேணுமா தொழுதுட்டு கேளு. தொழாம மட்டும் வந்துடாது, தொழாம மட்டும் என்ற பக்கம் வந்துடாதே அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகைய குழந்தைகளுக்கு கொடுப்போம் என்றா, அதுதானே 7 வயதுல தொழ சொன்ன மார்க்கம் வேற எந்த ஒரு இபாதத்துக்கும் கொடுக்காத ஒரு அளவுகோல தொழுகை கொடுத்திருக்குது. 10 வயதுல அடிக்கும்படி சொன்ன மார்க்கம். நாங்க தான் சொல்றோம், 5இல் வளையாதது 50இல் வளையுமா? 5ல எங்களுக்கு வந்து ருக்கு செஞ்சு முதுக பழக்கல்ல, 5 வயதுல நாங்க புள்ளைய சுஜூது செஞ்சு பழக்கல, மவுத்து வரையும் தொழ மாட்டான். எழுதி வச்சு கொள்ளுங்க, மவுத்து வரையும் நடிப்பான், தொழுகையில பக்குவம் இருக்காது. உங்களோட வீடுகள்ல யோசனை பண்ணி பாருங்க, ஏண்ட மாப்பிள்ளை தொழுகையாளியா இல்லையா? அவர் எவ்வளவு நல்ல மாப்பிள்ளையாக இருந்தாலும் அர்த்தம் இல்லை, அவர் எவ்வளவு நல்ல உங்களை பார்த்தாலும் அர்த்தம் இல்லை. அந்த வாழ்க்கையில ரஹ்மத் இருக்காது, பரக்கத் இருக்காது, எப்பொழுதும் சோதனையான ஒரு களமாக இருக்கும்.
அல்லாஹ் இன்னும் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ் இன்னும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 7 வயதுண்டா ரெண்டாம் ஆண்டு புள்ள. எங்கட ஊடுகள்ல ரெண்டாம் ஆண்டு புள்ளைய தொழ பழக்கி இருக்கிறோமா? உம்மா தொழுகிற நேரம் சொல்லேலுமே, அப்துல்லா வாங்க வந்து தொழுங்க, வாங்க அபியோட வந்து தொழுங்க, வாங்க உம்மாவோட வந்து தொழுங்க, ஃபாத்திமா வாங்க, தொழுது பழக்குவோமே. நாங்க எல்லாத்தையும் பழக்கிற நாங்க, எல்லாத்தையும் பழக்கி பெருமைப்படுற நாங்க. பாத்தீங்களா, என் புள்ள கன்சர்ட்ல எப்படி ஆடிச்சு, என் புள்ள எப்படி அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்ல எப்படி எல்லாம் பாஞ்சு பைத்துச்சு, எவ்வளவு பெருமைப்படுறோம். சுபஹானல்லாஹ், பெருமைப்படுறதுக்கு தகுதியான ஒன்று 7 வயது ஏண்ட புள்ள சுபஹ் தொழுகிறாள், 7 வயது ஏண்ட மகள் வீட்டுல தொழுகிறாள். அன்பான கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்விடத்தில் அர்-ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்தி, ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய குடும்பத்தாருடைய தொழுகைக்கு பொறுப்பு சொல்லணும். அசருடைய நேரத்தில் ஒரு வாலிபன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தில் இருப்பவர் அசர் தொழுகைக்கு பொறுப்புதாரி. உதாரணமாக அசர் தொழுகையுடைய நேரம் என்ற குழந்தை மத்ரசால, மக்தபில, குர்ஆன் மத்ரசால இருந்தா அந்த ஹஸ்ரத் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சொல்லணும். அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரத்தில் கிளாஸ்ல இருந்தா கிளாஸ் நடத்துற மாஸ்டர் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். தொழிலாளிகள் வேலை செய்யறவங்க ஒர்க் ஷாப்ல இருந்தா, ஷூ ஃபேக்டரியில இருந்தா, ஷூ அடிக்கிற வேலை தளத்துல இருந்தா, பட்டறையில இருந்தா அந்த பாஸ் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். இங்க வாங்க சொல்ல, ஏண்ட வேலை தளத்துல வேலை செய்ய வாரீங்களா, தொழுதுட்டு வாங்க. லுஹருக்கு நேரமாகியாச்சு, நீங்க வேலை செய்யாட்டும் பிரச்சனை இல்ல, 10 நிமிஷம் தாரது ஏண்ட பொறுப்பு, நீ தொழுது என்ன உனக்கு இல்லைன்னா நீ அல்லாஹ் இடத்துல பதில் சொல்லு. ஆனா நான் நேரம் தந்துட்டேன், சாப்பாட்டுக்கு நேரம் தார மாதிரி, எல்லாத்துக்கும் நேரம் தார மாதிரி ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யறவர் தொழாதவன் எடுக்கப்படாது, பெத்த பலாத்துக்கு எடுக்கப்படாது. சரியா சொல்ற பௌதி சகோதரர்களே, கொஞ்சம் உங்களுக்கு வார்த்தை பிரயோகங்கள் காரமாக இருக்கும், மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் சொல்ல வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, கணவன் மனைவி சில இடத்துல மாப்பிள்ளை கிட்ட தொழுகை இருக்குது, பொஞ்சாதி கிட்ட தொழுகையோட வாசமே கிடையாது. சில இடத்துல மனைவி கிட்ட பக்குவமான தொழுகை, மாப்பிள்ளை பள்ளி பக்கத்துக்கு வர சரித்திரமே கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாத்துக்கும் நேரம் எடுக்கிறோமே நாங்க. லஞ்ச் இத்தனை மணிக்கு, டின்னர் இத்தனை மணிக்கு, பிரேக்ஃபாஸ்ட் இத்தனை மணிக்கு, இத்தனை மணிக்கு கிளினிக் போகணும், இத்தனை மணிக்கு, சுபஹானல்லாஹ், எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. ஏன் எங்கட ரப்புக்கு எங்களுக்கு நேரம் கொடுக்க இயலாது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை இல்லையா? தொழுகையில பேணுதல் இல்லையா? وكان يوم القيامة مع فرعون وهامان وأبي بن خلف. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்திலும் கேவலம் மனிதா நீ, இந்த உலகத்திலும் கேவலம், சக்கராத்திலும் கேவலம், கபரிலும் கேவலம், ஆகிரத்திலும் கேவலம். நீ யாரோட எழுப்பப்படுவாய் என்றா, ஃபிர்அவுனோட அல்லாஹ் உன்னை எழுப்புவான், ஹாமானோட அல்லாஹ் உன்னை எழுப்புவான், கெட்டவர்களோடு தான் அல்லாஹ் உன்னை எழுப்புவான்.
சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்கள், நாங்க பொதுவாக சொல்றதுதான், பள்ளி வீடுகளை கொடுக்கிறீங்களா, தொழுகை இருக்குதான்னு பாருங்க. பள்ளி கடையில் இருக்கிறீங்களா, தொழுகையோடு இருக்கிறீங்களான்னு பாருங்க. ஏன் எங்களுக்கு தொழ இயலாது? ஒரு 5 நேரம் 10 10 நிமிஷத்தை ரப்புக்கு ஏன் கொடுக்க இயலாது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சொன்னாங்க, ஜுஇலத் குர்ரு ஐனி ஃபிஸ் ஸலா, என் கண் குளிர்ச்சி தொழுகையில தான் அப்பா இருக்குதுன்னு சொன்னாங்க வாழ்க்கையில. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் ஹஜ்ஜத்துல் வதாவிலும் அஹது இலைக்கும் அன் துகீமுஸ் ஸலா, ஏ மனிதர்களே தொழுகையை விட்டுறாதீங்க, தொழுகையை விட்டுறாதீங்க, தொழுகையை வாழ்க்கையில கடைபிடிங்க என்றது தான் ஹஜ்ஜத்துல் வதாவிலும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி சக்கராத்திலும் சொன்னாங்க, கான ஆஹிரு கலாமி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலா அஸ்ஸலா. உலகத்துட்டு பிரியிற கட்டத்திலும் தொழுகை தொழுகைன்னு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலிருந்து பிரிஞ்சாங்க. அதே நேரம் சொன்னாங்க, மறுமையில விசாரணையில் முதலாவது கேட்கப்படுறது அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா அஸ்ஸலா ஃபஇன் சலுஹத் சலுஹ சாயிரு அமலி வ இன் ஃபஸதத் ஃபஸத சாயிரு அமலி. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதனை கபர்ல வச்சொன்ன முதலாவது கேட்கிற கேள்வி வாப்பா தொழுகையை பற்றி. மனிதா, தொழுகை இல்லைன்றால் ஏனைய கட்டங்கள்ல ஃபைலா பைத்திடுவாயே, ஏனைய கட்டங்களை தோத்து பைத்திடுவாயே. அதனால தொழுகையை புடிச்சு கொள்ளுங்க. கிழமைக்கு தொழுகிறவங்க மட்டும் இருக்கிறாங்க, இது கிழமைக்கு தொழுகிறவங்களை சொல்லல, ஜனாசாவை மட்டும் தொழுகிறவங்க இல்ல, வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் வந்து பள்ளியை பார்த்துட்டு போறவங்க இல்ல, ரமலான்ல மட்டும் வாரவங்களுக்கு அல்ல, ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை இல்லாம போனா சுவர்க்கத்தை எப்படி திறப்பீங்க? மிஃப்தாஹுல் ஜன்னah அஸ்ஸலா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுவர்க்கத்துடைய திறவுகோல் தொழுகைன்றாங்க. பாருங்க எவ்வளவு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்குது. நபிமாருடைய துஆக்களை பார்த்தா நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியதி, யா அல்லாஹ் என்ன தொழுகையாளியாக ஆக்கியா அல்லாஹ், நிரந்தரமா தொழுகக்கூடியவன் ஆக்கியா அல்லாஹ், ஏண்ட பிச்சலங்கள் குழந்தைகளுக்கு தொழுகையோட பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மகனை பார்த்து சொன்னாங்க, யா புனைய அகிமிஸ் ஸலா, ஏண்ட மகனே தொழுதுகோ வாப்பா, தொழாம மட்டும் ஈந்திராத வாப்பா. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே வாழ்க்கையில இவ்வளவு காலம் சுஜூது செய்யலையா, இவ்வளவு காலம் ருக்கு செய்யலையா, இவ்வளவு காலம் தொழுகையில பொடுபோக்குத்தனமாக இருந்துட்டோமா, ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்விடத்துல கேட்போம். தொழுகை இல்லாம தானே இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு எல்லாம் துவா கேட்கிறோம், எங்களை அல்லாஹ் பார்க்கிற மாதிரி இல்லையே. நாளுக்கு நாள் சோதனை, நாளுக்கு நாள் வேதனை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொருத்தரும் முதலாவது செய்ய வேண்டிய வேலை தொழுகையில பலகீனமா. சிலவங்க தொழுவுறாங்க, பக்குவம் இல்ல, பேணுதல் இல்ல, சும்மா அப்படி அடிச்சுட்டு போறதுதான். அத்தஹியாத்துல இப்ப தெரியாது, சரியான ருக்கு தெரியாது, சட்டதிட்டங்கள் தெரியாது. சுபஹானல்லாஹ். எனவே தொழக்கூடியவர்களே, நாம பேணுதலாக தொழுவோம், முறையாக தொழுவோம், படிச்சு படிச்சு தொழுவோம். ஒவ்வொருத்தரும்.